அது கிருஷ்ணப்பட்டணம் அப்படிங்கிற சின்ன கிராமம். அந்த கிராமத்துல சாந்தம்மா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. சாந்தம்மா பையன் பேரு சங்கர். அவன் ஒரு பெரிய பணக்காரி பொண்ணான ஸ்ரீஷாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஸ்ரீஷா ரொம்ப நல்ல பொண்ணு. அவளோட மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்குவா. ஸ்ரீஷா எப்ப பார்த்தாலும் சாயங்காலம் வெளியே போய்கிட்டு இருந்தா. அம்மா ஸ்ரீஷா, சாயங்காலம் ஆனா நீ எங்க போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுமா. எப்ப பார்த்தாலும் சாயங்கால நேரத்துல யாருகிட்டயுமே சொல்லாம வெளிய போறியே, எங்கம்மா போற? அத்தை, எனக்கு எப்பவுமே சாயங்கால நேரத்துல கோயிலுக்கு போறது பழக்கமாயிடுச்சு அத்தை. அதனாலதான் யாருகிட்டயுமே சொல்லாம நான் டெய்லி கோயிலுக்கு போறேன். அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்படியாம்மா கோயிலுக்கு போறியா? சரி சரி, ரொம்ப நல்ல பழக்கம்மா. நீ எப்பவுமே கோயிலுக்கு போய் நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்பா! இப்படி ஸ்ரீஷா அவளோட மாமியார்கிட்ட சொல்லிட்டு சாயங்கால நேரத்துல வெளியே போய்கிட்டு இருந்தா. அம்மா ஸ்ரீஷா, இன்னைக்கு உன் கூட சேர்ந்து நானும் கோயிலுக்கு வரட்டாமா? ஆ ஆ அத்தை வேண்டாத்த, நான் நடந்துகிட்டே போவேன். உங்களுக்கு வயசாயிருக்கு, அப்புறம் நடந்து போனா அதிகமா கால் வலி வரும் அத்தை. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்க நானே வேண்டிக்கிறேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. என்ன இந்த பொண்ணு இன்னைக்கு ஒரு மாதிரியா பேசுறா? இவகிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே. கோயிலுக்கு தானே போறா, என்னையும் கூட கூட்டிக்கிட்டு போனா என்ன ஆகுது? எனக்கு என்ன வயசா ஆயிடுச்சு? சரி, எனக்கு கூட கோயிலுக்கு போகணும்னு தான் தோணுது. சரி, நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோல கிளம்பி போனாங்க. இப்படி சாந்தம்மா ஆட்டோல கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க ஸ்ரீஷா சத்தம் போட்டு noodles வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, சுட சுட ரொம்ப டேஸ்டியான noodles, அற்புதமான noodles, வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, noodles வாங்கி சாப்பிடுங்க. இப்படி சத்தம் போட்டு noodles வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஸ்ரீஷாவை பார்த்து, என்ன இந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு என்னையும் என் பையனையும் ஏமாத்திட்டாளா? noodles விக்கிற பொண்ணா இவ? ஐயோ கடவுளே, என்னப்பா நடக்குது? சரி சரி, இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், நான் யாருன்னு அவளுக்கு இன்னைக்கு நான் காட்டுறேன். இப்படி சாந்தம்மா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதே ஆட்டோல திரும்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப பார்த்தா அங்க ஸ்ரீஷா இருக்கல. அட, என்ன இந்த பொண்ணு காணோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ ஸ்ரீஷா வீட்ல இருந்தா. அம்மா ஸ்ரீஷா, சாமி தரிசனம் எப்படிமா இருந்துச்சு?
ஆ அத்தை, ரொம்ப நல்லா இருந்துச்சு அத்தை. நீங்க கூட கோயிலுக்கு போயிருந்தீங்களா அத்தை? உங்க கையில அர்ச்சனை தட்டெல்லாம் இருக்கு, கோயிலுக்கு போனீங்களா? ஆமாமா, ஆமா, கேக்க மறந்துட்டேன். நீ கோயிலுக்கு போனப்போ எப்பவுமே பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டே வரல? அப்படி கேட்ட உடனே ஸ்ரீஷா கொஞ்ச நேரம் யோசிச்சு, ஆ அத்தை, எனக்கு வழியில யாராவது கிடைச்சாங்கன்னா பிரசாதத்தை அவங்களுக்கே கொடுத்துட்டு வந்துருவேன் அத்தை. அப்படி சொன்ன உடனே சாந்தம்மாவுக்கு கோவம் வந்து, போதும் நிறுத்துடி உன் நாடகத்தை. நீ என்ன பணக்கார வீட்டு பொண்ணா? ரோட்ல நீ noodles வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத என் கண்ணால பாத்தேன்டி. இப்பவாவது என்கிட்ட உண்மைய சொல்ல போறியா, இல்ல கழுத்தை புடிச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளுட்டா? உடனே ஸ்ரீஷா அழுந்துகிட்டு, அத்தை, நாங்க பெரிய பணக்காரங்க தான், இது உண்மைதான் அத்தை. நான் ரோட்ல noodles வித்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அது எதுக்காகனா முந்தா நேத்து நைட்டு உங்க பையன் என்கிட்ட சண்டை போட்டாரு அப்படின்னு பிளாஷ்பேக்குக்கு போனா. ஒவ்வொரு நாளும் என்கிட்ட காசு வாங்கிட்டு போய் அந்த ரோட்ல noodles திங்கிறியா? உங்க அம்மா என்கிட்ட சொன்னது உண்மைதாண்டி. ஒவ்வொரு நாளும் என்னடி உனக்கு இந்த noodles சாப்பிடுற பழக்கம்? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. உனக்கு noodles வேணும்னா ஏன்டி வெளியே போய் கடையில வாங்கி சாப்பிடுற? வீட்ல செஞ்சு சாப்பிட வேண்டியது தானே, யாராவது வேண்டான்னு சொல்றாங்களா? ரோட்ல விக்கிற noodles நல்லதில்ல, அவங்க ருசிக்காக ஏதேதோ கெமிக்கல் எல்லாம் போடுவாங்கடி. அந்த கடையில விக்கிற noodles தாங்க ரொம்ப ருசியா இருக்குது, அதனால தான் நான் போய் வாங்கி சாப்பிடுறேன். வீட்ல நம்மளே செஞ்சு சாப்பிட்டா ருசி அவ்வளவா நல்லா இல்லைங்க. அதுக்குன்னு உன்னோட ஹெல்த்த நீயே கெடுத்துக்கிறியா? இதுக்கப்புறம் noodles சாப்பிடுறதுக்கு என்கிட்ட காசு கேட்ட நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்பவே உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் இரு. எங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எங்க அப்பா அம்மா யாருமே அதுக்கப்புறம் எனக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. ப்ளீஸ்ங்க, அப்படியெல்லாம் செய்யாதீங்க. அப்போ சங்கர் ஸ்ரீஷாவோட வார்த்தையை கேட்காம ஸ்ரீஷாவோட அம்மாவான தேவிக்கு ஃபோன் பண்ணா. அத்த, நீங்க சொன்னது என்னவோ உண்மைதான். உங்க பொண்ணு சாயங்கால நேரத்துல வீட்டை விட்டு வெளியே போய் noodles சாப்பிட்டுட்டு வரா. அவகிட்ட நான் சரியா சண்டை போட்டிருக்கேன். இனிமே அவளுக்கு ஒரு ரூபா காசை கூட நான் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு கூட நான் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களானாலும் மாமாவானாலும் இனிமே அவளுக்கு ஒரு ரூபா காசை கூட கொடுக்காதீங்க. சரிங்கப்பா, ஒரு தடவை ஸ்ரீஷாவுக்கு போன் கொடுக்கறீங்களா? அவன் கூட சரி அப்படின்னு ஸ்ரீஷாவுக்கு போனை கொடுத்தான். ஹலோ அம்மா, சொல்லுங்க. என்னடி ஆயிருக்கு உனக்கு? இன்னும் அந்த ரோட்டோரத்துல noodles சாப்பிடுற பழக்கம் போலியா? மாப்பிள்ளைக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதடி. வாய மூடிக்கிட்டு வீட்லயே உக்காந்துரு. உனக்கு noodles சாப்பிடணும் அப்படின்னு தோணிச்சுன்னா வீட்ல நீயே செஞ்சு சாப்பிடுறீ. இனிமே காசுக்காக எனக்கு இல்லைன்னா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண கைய கால உடைச்சிருவேன். அப்படி சொன்ன உடனே ஸ்ரீஷா கூட சரின்னு சொல்லிட்டா. சங்கர் போனை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டான். இப்படி ஸ்ரீஷா அத்தைகிட்ட அவளுக்கும் அவளோட புருஷனுக்கும் நடந்த சண்டைய பத்தி மாமியாருகிட்ட சொல்லி முடிச்சா.
சண்டை ஆனதெல்லாம் சரி, நூடுல்ஸ் சாப்பிடுறதுக்கு காசு இல்ல அப்படின்னு அந்த கடைகிட்டயே போய் நூடுல்ஸ விக்கிறியா? நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது மருமகளே. ஆனா அத்தை, என்கிட்ட காசு இல்லல்ல. அந்த நூடுல்ஸ் செய்யறவன எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அத்தை. எப்பவுமே அங்கதானே சாப்பிட போறேன். நம்ம வீட்ல நடந்த சண்டைய பத்தி சொன்னேன், அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? மேடம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அந்த ஐடியா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஐடியா புடிச்சு போச்சுன்னா நீங்க அதே மாதிரி செய்யுங்க. அப்படியா? என்ன ஐடியா அது? இந்த பக்கம் ரோட்ல போறவங்க கிட்ட இங்க noodles நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நீங்க கத்தி கத்தி சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளேட் noodles ஃப்ரீயா கொடுக்கறேன். அது மட்டும் இல்லாம இங்க noodles கிட்ட நின்னுக்கிட்டு ஐயா வாங்க அம்மா வாங்கன்னு கத்தி கத்தி நீங்க வியாபாரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பிளேட் noodles கூட ஃப்ரீயா கொடுக்கறேன் மேடம். எப்படி என்னோட ஐடியா? ஸ்ரீஷா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆ அப்பனா எனக்கு noodles ஃப்ரீயா குடுக்கறீங்களா? சரி, இப்பவே செய்யறேன். இப்படி சரின்னு சொல்லி அங்கே வியாபாரத்தை செஞ்சு கொடுத்தத்த. நான் சத்தம் போட்டு கூப்பிடுறத கேட்டு அங்க இருந்த ஜனங்க எல்லாருமே வந்து noodles வாங்கி சாப்பிட்டாங்க அத்தை. இப்படி கஸ்டமர் நிறைய பேர் வந்ததுனால அந்த கடைக்காரர் எனக்கு ரெண்டு பிளேட் noodles கொடுத்தான். நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் அத்தை. இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட மாமியார் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உன்ன மாதிரி ஒரு பொம்பளை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடி. சரி, இதுக்கப்புறம் நீ ரோட்டுக்கு போய் noodles சாப்பிடுற அவசியம் இல்ல. நானே உனக்காக வீட்ல சுட சுட டேஸ்டியான noodles செஞ்சு தரேன். இந்த noodles நீ ரோட்ல சாப்பிடுறிய அதை விட டேஸ்டா இருக்கும். அப்படி சொன்ன உடனே ஸ்ரீஷா, சரி அத்தை, அப்போ நீங்களே எனக்கு noodles செஞ்சு கொடுங்க. இப்படி அன்னையிலிருந்து மாமியார் சாயங்கால நேரத்துல மருமகளுக்காக noodles செஞ்சு கொடுத்தாங்க. அந்த noodles செய்யற வாசனைக்கு ஆஹா, என்ன ஒரு கமகம வாசனை! வாசனையே இப்படி இருக்குன்னா டேஸ்ட் எப்படி இருக்கும்? ம், அத்தை எனக்காக ரொம்ப டேஸ்டா இருக்கிற noodles செய்யறாங்க அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள சாந்தம்மா மருமகளுக்காக சுட சுட noodles கொண்டு வந்து கொடுத்தாங்க. அத்தை, ம் அத்தை, நீங்க சொன்னது உண்மைதான். உங்க கைருசி அவ்ளோ டேஸ்டா இருக்கு அத்தை. இந்த noodles சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அவ்ளோ அற்புதமா இருக்கு. அந்த noodles வியாபாரி கூட உங்க முன்னாடி நிக்க முடியாதத்த, அவ்ளோ டேஸ்டா இருக்கு. நீங்களே எனக்கு ஒவ்வொரு நாள் செஞ்சு கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல அத்தை. எனக்கே சொல்லி கொடுத்தா அப்போ நானே கத்துக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவேன்ல.
அதுக்கு அவளோட மாமியார் கூட சரின்னு சொன்னாங்க. மருமகளுக்கு நூடுல்ஸை எப்படி செய்யணும் அப்படின்னு மாமியார் சொல்லி கொடுத்தாங்க. ஸ்ரீஷா கூட கத்துக்கிட்டா. இப்படி ஸ்ரீஷா ஒவ்வொரு நாளும் நூடுல்ஸ செஞ்சு அவளோட மாமியாருக்கு கூட கொடுத்தா. இப்படி நாட்கள் போக போக சங்கருக்கு ஸ்ரீஷா மேல சந்தேகம் வந்து அவனோட மனசுல, ஆமா என்ன இவ இந்த நடுவுல நூடுல்ஸ சாப்பிடுறதுக்காக வெளிய போக மாட்டேங்கிறா, என்கிட்ட கூட காசு கேக்கல, எங்கேயாவது அவங்க அப்பா அம்மா கிட்ட கேக்குறாளா, இல்ல பொய் சொல்லி எங்க அம்மா கிட்ட ஏதாவது காசு வாங்கி சாப்பிடுறாளா அப்படின்னு அம்மா கிட்ட கேக்குறதுக்காக ஓடி வந்தான். அம்மா, ஸ்ரீஷா இப்போ ஏதாவது உங்ககிட்ட காசு கேக்குறாளா? காசா? ஏண்டா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? அப்போ ஸ்ரீஷாவுக்கு இருக்கிற noodles பைத்தியத்தை பத்தி சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் ஜோரா சிரிச்சுக்கிட்டே நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்டு அவன் கூட சிரிச்சுக்கிட்டு, பரவாயில்லம்மா, எப்படியும் என் பொண்டாட்டி ரோட்டுக்கு போய் நின்னு சாப்பிடுறத தவிர்த்தாச்சு. ஆனாலும் நூடுல்ஸ நீங்க மைதாவுல செய்யாம கோதி மாவுல செஞ்சு குடுக்கறீங்களே, அதுதாம்மா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா. கோதுமை மாவு சாப்பிடுறதுனால உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்ல. ஆனா மைதா மாவு சாப்பிடுறதுனால தான் உடம்புக்கு கேடு. நீங்க அவளோட ஹெல்த்த பத்தி யோசிச்சிங்கல, உங்களுக்கு ரொம்ப நன்றிமா. அது என்னோட கடமைடா. என் மருமக நல்லா இருந்தா தானே இந்த வீடு கூட நல்லா இருக்கும். இருந்தாலும் ஸ்ரீஷா சமையல ரொம்ப நல்லா செய்வாடா. இப்ப நான் அவளுக்கு noodles செய்ய சொல்லி கொடுத்தேன்ல, அந்த noodles கூட என்னை விட ரொம்ப நல்லா செய்யறா. என்னதான் இருந்தாலும் ஸ்ரீஷா மாதிரி ஒரு நல்ல மருமக நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தது நம்ம செஞ்ச அதிர்ஷ்டம். இப்படி மாமியார் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை கேட்ட ஸ்ரீஷா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக எல்லாருக்கும் noodles செஞ்சு கொண்டு வந்தா. அந்த noodles பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்க. அக்ஷரா ரூமுக்குள்ள உக்காந்து இருக்கிற தன்னோட அத்தையான சுமத்தி கிட்ட போய், அத்தை சமையல் செஞ்சிருக்கிறேன், வந்து சாப்பிடுங்க அத்தை. என்ன சமைச்சிருக்க? அத்தை தக்காளி பருப்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சிருக்கேன், ரொம்ப ருசியா இருக்கு, வந்து சாப்பிடுங்க. அப்போ இன்னைக்கு கூட சிக்கன் இல்லையா? ஐயோ அத்தை, கோழிங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்து செத்துக்கிட்டு இருக்காமா, நீங்க என்னடானா என்ன சாகடிக்கிறீங்க? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? எனக்கு சிக்கன் சாப்பிடாம நானே சாவற மாதிரி இருக்கேன். கொஞ்ச நாள் தானே அத்தை, அதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்டம் வந்த மாதிரி சாப்பிடுங்க. இங்க பாருமா, எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ வேணா சாப்பிடு அந்த சாம்பாரு. சாம்பார் அம்மா சாம்பார். என்னத்த எதை சொல்றீங்க? ஆ என்னம்மா சொன்ன? பருப்பு சாம்பாரே வச்சு சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். போமா போய் நீயே சாப்பிடு, என்ன கொஞ்ச நேரம் தனியா ஓய்வெடுக்க விடுமா.
அப்படி மாமியார் சொன்ன உடனே மருமக அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் மாமியார் அவங்களோட மனசுல, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ஃபாரம் கோழி இல்லனாலும் நாட்டுக்கோழிய எப்படியாவது சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நாட்டுக்கோழிக்கு அதிகமா டிமாண்ட் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது சிக்கனை சாப்பிட வேண்டியதுதான். அப்படி யோசிச்சுக்கிட்டு நாட்டுக்கோழி விக்கிற ரங்கா வீட்டுக்கு போனாங்க. சொல்லுங்கம்மா, எந்த கோழி வேணும், எவ்வளோ கிலோது வேணும்? ஒரு கேஜி கோழி எவ்வளப்பா? கோழி கறி மட்டும் எழுநூறு ரூபா. அது கூட முதல் தடவை என்கிட்ட வாங்க வந்திருக்கீங்கல்ல, அதுக்காக தான். ரங்கா எழுநூறு ரூபா அப்படின்னு சொன்ன உடனே மாமியாரு ஆச்சரியப்பட்டாங்க. இங்க பாருப்பா, என்கிட்ட வெறும் நானூறு ரூபா தான் இருக்கு, அத நான் குடுக்கறேன், உன்னால குடுக்க முடிஞ்சா கறி குடு, நான் கொண்டு போறேன், இல்லனா சாயங்காலம் வந்து திருடிக்கிட்டு தான் போவேன். என்னம்மா அப்படி பேசுறீங்க? என் கோழியே திருடி கொண்டு போவீங்களா? எங்க என் கோழி மேல கை வச்சு பாருங்க பாக்கலாம். ஓ, என்கிட்டயே சொல்றியா கை வச்சு பாருங்க அப்படின்னு? உனக்கு என்னை பத்தி தெரியாது, நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன்னா அவ்வளவுதான். நான் கேக்குற மாதிரி கறிய நானூறு ரூபாக்கு குடுக்கறியா, இல்ல சாயங்காலம் வந்து நான் திருடிட்டு போட்டுமா? என்னம்மா என்னையே பயப்பட வைக்கிறீங்களா? சரி, சாயங்காலமே வாங்க, நானும் பாத்துக்கிறேன். சரி சரி, நான் ஒன்னும் உன்னை பயப்படுத்தல, இருக்கிறது தான் சொல்றேன், நான் சாயங்காலம் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பும்போது ரங்கா அவனோட மனசுல, என்னவோ பாக்க விசித்திரமா இருக்காங்க, இந்த பொம்பளைய பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு, இந்த பொம்பளை கிட்ட நம்மளுக்கு எதுக்கு தகராறு, நான் கொஞ்சம் பத்திரமாவே இருக்கேன் அப்படி சொல்லி போய்கிட்டு இருக்கிற சுமதிய கூப்பிட்டான். சுமதி கூட திரும்பி வந்தா. ரங்கா நானூறு ரூபாவை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு கோழிய கொடுத்தான். மாமியார் அந்த கோழிய கையில எடுத்துக்கிட்டு மனசுக்குள்ள, எழுநூறு ரூபான்னு சொன்ன கோழிய நானூறு ரூபாக்கு வாங்கிக்கிட்டேன், முன்னூறு ரூபாய் எனக்கு மிச்சம். இப்ப இந்த கோழிய கொண்டு போய் மசாலா போட்டு வறுத்து சாப்பிட்டா அப்பப்பப்பப்பா அப்படி நினைச்சுக்கிட்டு கோழிய வீட்டுக்கு கொண்டு போய் அத சுட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வாசனைக்கு சுமதி இந்த வாசனை எங்க இருந்து வருது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு, ஐயோ எங்கிருந்து வருது இந்த நாத்தம், என்னால இந்த நாத்தத்தை தாங்க முடியல, கடவுளே எங்கிருந்து தான் வருதோ இந்த வாசனை, எங்கிருந்து வருது, வீட்டு பின்னாடி இருந்து வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி போய் பார்க்கும்போது அவளோட மாமியார் தீய போட்டு அந்த கோழிய சுட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்து அவளுக்கு கோவம் வந்து, அத்தை கோழிக்கு ரோகம் வந்திருக்கு, அந்த கறியை தின்னக்கூடாதுன்னு உங்களுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் என் பேச்ச கேட்காம போய் கோழிய வாங்கிட்டு வந்து சுட்டு திங்கிறீங்களே, இதை சாப்பிட்டு உங்களுக்கு முடியாம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ, நீ ஒன்னும் கவலைப்படாத, இது ஒன்னும் செத்து போன கோழி கிடையாது, இது நாட்டுக்கோழி, ஃபாரம் கோழி இல்ல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன். அந்த வார்த்தையை கேட்டு மருமக அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் மாமியார் கோழிய கிளீன் பண்ணி குழம்பு வச்சு அதுக்கப்புறம் உக்காந்து சாப்பிடும்போது அக்ஷராவுக்கு அவளோட மாமியார பார்க்கும்போது ரொம்ப விசித்திரமா தான் தெரிஞ்சிச்சு.
அத்தை, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க அத்தை, அந்த கோழி ஒன்னும் பறந்து போகாது. எனக்கு தெரியுமா மருமகளே, நீ என்ன பத்தி கவலைப்படாத. இந்த கோழி குழம்ப ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, அவ்வளோ ருசியா இருக்கு. இத நீயும் சாப்பிட்டேன்னா டெய்லி உனக்கும் நான்வெஜ் வேணும்னு தான் சொல்லுவ. அத்தை, நான் நான்வெஜ்ஜ சாப்பிட மாட்டேன் அத்தை, உங்களுக்கு தெரியும்ல நான் சாப்பிட மாட்டேன்னு. கர்மம் புடிச்ச இந்த கோழிய உங்களுக்காக தான் அடிக்கடிக்கு மூக்க மூடிக்கிட்டு சமைச்சு போடுறேன், அவ்வளவுதான். உனக்கு அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்ல மருமகளே. நீ எப்ப பார்த்தாலும் பருப்பு சாம்பாரு தக்காளி குழம்புன்னு வச்சுதான் சாப்பிடணும். இத சாப்பிடுற அதிர்ஷ்டம் உனக்கு என்னைக்குமே வராது மருமகளே. அக்ஷரா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டா. ஆனா மாமியார் அன்னிக்கும் சாப்பிட்டு மறுவது நாள் அந்த குழம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்ஷரா சமையல் ரூம்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அக்ஷராவோட புருஷன் அங்க அக்ஷராவை பார்க்க வந்தான். அக்ஷரா, இன்னைக்கு சீக்கிரமா சமையல் செய், எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. இன்னைக்கு ஆபீஸ் கூட இல்ல. நீ சீக்கிரமா சமைச்சு கொடுத்தேன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா அமைதியா நான் ஓய்வெடுத்து தூங்குவேன். ஏங்க, நான் கூட சமைக்கிற வேலையாதாங்க இருக்கேன். ஆமா, சொன்ன மாதிரி உங்க அம்மா காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போனாங்க சிக்கனை கொண்டு வரேன்னு. அந்த சிக்கனை சாப்பிடாதீங்கன்னு சொன்னா என் பேச்ச அவங்க கேக்குறாங்களா? எனக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல்லுக்கு தலையெல்லாம் வலிக்குது, வாந்தி வருது. நீங்களாவது சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட, வீட்ல நான்வெஜ்ஜ செய்யறது வேண்டாம் சாப்பிடுறது வேண்டான்னு என் பேச்ச அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த விஷயத்துக்கு நான் கண்டிப்பா வரமாட்டேன். மாமியார் மருமக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். வெளியில ஆடு கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. என்னங்க, வெளியில ஆடு கத்துற சத்தம் கேக்குது, போய் பாருங்க. வெளியில பூச்செடிங்களெல்லாம் சாப்பிட்டுற போது. அப்படி சொன்ன உடனே அவளோட புருஷன் உடனடியா வெளிய வந்து பார்த்தான். அவ புருஷன் வெளிய போனாலும் ஆடு கத்துற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இவரு என்னைக்குதான் நான் சொன்ன காரியத்தை உடனடியா செய்யறாரு? வெளிய ஆடுங்க வந்து பூச்செடியெல்லாம் சாப்பிட்டுருக்கோம். ஐயோ கடவுளே, நான் தான் போய் பார்க்கணுமா? சரி போய் பாக்குறேன். உடனடியா வெளிய வந்து பார்த்தா. வெளிய வந்து பார்த்தப்போ அம்மா மகன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சா. அம்மா, ரொம்ப நல்ல காரியத்தை செஞ்சிங்கம்மா. மட்டனை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ இந்த மட்டனை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். இதுக்கு காசு அதிகமாயிருக்குமே. இதை யாருடா காசு கொடுத்து வாங்கிட்டு வரா? சிக்கன் கொண்டு வரலான்னு மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அப்ப இந்த ஆட்டுக்குட்டி எங்கிருந்தோ தப்பிச்சிட்டு வந்திருக்கு. இதுதான் சரியான நேரம்னு கொண்டு வந்துட்டேன். பாத்தியா எவ்வளவு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. அந்த வார்த்தையை கேட்டு அக்ஷரா கோவமா வந்து, சரியா போச்சு அத்தை, இந்த நடுவுல நீங்க திருட்டுத்தனமா ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் ஒன்னும் திருட்டுத்தனம் செய்யல மருமகளே.
இந்த ஆடு வழி தவறி போயிடும் அப்படின்னு தான் சரியான வழிக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த நான்வெஜ்காரங்க கிட்ட வெஜ்ஜுக்காரங்க பேசக்கூடாது. டே நவீனு வாடா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ஆடை பின்னாடி கூட்டிட்டு போனாங்க. ஆடை பின்னாடி கூட்டிட்டு போய் அதோட தோலை உரிச்சாங்க. அத பார்த்த மருமக, ஐயோ கடவுளே, இதெல்லாம் என் கர்மம், உங்களுக்கு கொஞ்சம் கூட கருணான்றதே இல்ல அப்படின்னு சொல்லி மாமியார் புருஷனை திட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்தா. அப்ப அங்க ஒருத்தர் வந்தாரு. யாருமா அங்க வீட்டுக்குள்ள யார் இருக்கா, யாருமா இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சத்தத்தை கேட்டு அக்ஷரா அங்க வந்தா. வந்திருக்கிற மனுஷங்கிட்ட, யாருங்க நீங்க, யாரு வேணும் உங்களுக்கு? அந்த வார்த்தையை கேட்ட அந்த ஆளு, என் பேரு சுப்பாராவ், என் வீட்டுக்கு வெளியில கட்டி போட்டிருந்த ஆட்டுக்குட்டிய உங்க அத்தை கூட்டிட்டு வந்தாங்களாம். என் வீட்டுல ஆட்டுக்குட்டி காணோன்னு தேடிக்கிட்டு வரும்போது பார்த்தவங்க தான் சொன்னாங்க உங்க அத்தை கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு. என் ஆட்டுக்குட்டிய அனுப்பி வச்சீங்கன்னா கூட்டிட்டு போயிடுவேன். அப்படின்னா உண்மையிலேயே எங்க அத்தை ஆட்டுக்குட்டிய திருடிட்டு தான் வந்திருக்காங்க. அது ஆடா? கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க, அது மசாலாவுக்கு ரெடி ஆயிருக்கு, போங்க போங்க பின்னாடி போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே சுப்பையா கடகடன்னு பின்னாடி ஓடி வந்து அவரோட ஆட்டுக்குட்டிய பார்த்தாரு. முன்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கிற கறிய பார்த்து, ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ பாசமா வளர்த்த என்னோட ஆட்டுக்குட்டிய இப்படி கொண்டு வந்து நாசமாக்கிட்டீங்க. ஐயோ, இந்த ஆட்டுக்குட்டி உங்களுதா? பெரிய தப்பு நடந்து போச்சே. சரி, இதுக்கு எவ்வளோ காசுன்னு சொல்லுங்க, நான் குடுக்கறேன். இதுக்கு அஞ்சாயிரம் ரூபாப்பா. ஆ, அஞ்சாயிரம் ரூபாவா? அவ்வளோ காசை எங்களால கொடுக்க முடியாது. இங்கதான் இருக்கல, வேணா கொண்டு போ. செத்து போனதை கொண்டு போய் நான் என்னங்க பண்றது? மரியாதையா காசு கொடுத்தீங்கன்னா சரி, இல்ல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அந்த வார்த்தையை கேட்டு அம்மாவும் புள்ளையும் பயந்தாங்க. இங்க பாருப்பா, காசு குடுக்கறேன், கொஞ்ச நேரம் உக்காரு அப்படின்னு சொல்லி அவனை அங்கேயே உக்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மசாலா எல்லாம் போட்டு குழம்ப வைக்கும்போது சுப்பையா வாயில எச்சில் ஊறிக்கிட்டே இருந்துச்சு. என்ன சுப்பையா வாயில எச்சில் ஊறுற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே சுப்பையா ஆமா இல்லைன்னு ரெண்டு தடவை தலையாட்டினா. சரி சரி உக்காரு உக்காரு, சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு வாயி சாப்பிட்டு போவேன், அதுக்கப்புறம் போனா போதும். அதுக்கும் அவன் சரின்னு தான் தலையாட்டினான். அதுக்கப்புறம் மூணு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மருமக தூரத்துல இருந்து நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. சுப்பையா சாப்பிட்டுட்டு ரெண்டு கிலோ கறியையும் சாப்பிட்டான். இப்படி சுப்பையா சாப்பிட்டதுக்கு அப்புறம், அம்மா சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு, காசு கொடுத்தீங்கன்னா என்னோட காசை எடுத்துக்கிட்டு நான் மட்டும் கிளம்பிடுவேன். காசா? எந்த காசுடா இன்னும் கொடுக்க சொல்ற? சாப்பாடை தான் சாப்பிட்டியே, இதுக்கப்புறம் காசெல்லாம் கொடுக்க முடியாது போ. என்னது காசை கொடுக்க முடியாதா? ஹோட்டலுக்கு போனா கூட நானூறு ரூபா ஐநூறு ரூபா தான் ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்க காசையே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க.
வெளியே இருக்கிற ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பத்தி எங்களுக்கு கவலை இல்ல, எங்க காசு எங்களுக்கு வேணும். உன்னோட ஆடை கிளீன் பண்ணது, சமைச்சது, அதுக்கு தேவையான பொருளுங்களை வாங்குனது, அதுக்கப்புறம் இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா ஆறாயிரம் ரூபா ஆச்சு. நீயே எங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும். அந்த பேச்சை கேட்டு சுப்பையா, இது நியாயம் கிடையாது, நான் போலீஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். சரி சரி, நீ வேணா போலீஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடு, நியாயத்தை அவங்க சொல்லுவாங்க. எங்களோட ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போயிருக்கேன்னு நாங்களே உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறோம். என்னது இது ஹோட்டலா? வீட்டை காட்டி ஹோட்டலுன்னு சொன்னா எப்படிமா? வெளிய வாசப்படிக்கிட்ட ஒரு லிஸ்ட போட்டிருக்கோம், போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனே சுப்பையா வந்து பார்த்தான். வீட்டுக்குள்ள மட்டன் ஒரு பிளேட்டுக்கு வெறும் அறுபது ரூபா அப்படின்னு அங்க போர்டு எழுதி போட்டிருந்துச்சு. அத பார்த்துட்டு சுப்பையா ஆச்சரியப்பட்டு நின்னா. நீங்க சாப்பிட்டுட்டு உடனுக்குடனே இப்படி ஒட்டி வச்சிருக்கீங்க, நீங்க பண்றது அநியாயம். நியாயம் அநியாயம் பத்தியெல்லாம் நீ பேசக்கூடாது. நீ ஒத்துக்கிட்டா எங்களால முடிஞ்ச கொஞ்சம் காசும் குழம்பும் கொடுக்கறோம், இல்லைன்னா அது கூட இல்ல, சும்மாதான் போனோம். உங்க பேச்ச கேட்டு இவ்ளோ தூரம் வந்ததுக்கு எனக்கு தான் நஷ்டம். சரிங்கம்மா, காசை கொடுங்க, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த காசை வாங்கிட்டு போயிட்டான். அத பார்த்த மருமக அங்க வந்து, நான்வெஜ்ஜுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அத்தை? ஆமா மருமகளே, நான்வெஜ் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாம் எப்படி லைக் குடுக்கறாங்கன்னு நீயே பாரு. உண்மையிலேயே நான்வெஜ் பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஒரு தடவை நான்வெஜ்ஜ சாப்பிட்டு பாரு, அப்ப தெரியும் உனக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொன்ன உடனே மருமகளுக்கு கூட நான்வெஜ்ஜ சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசை வந்துச்சு. இப்படி அவளும் சாப்பிட்டு பார்த்தா. அத்தை, உண்மையிலேயே ரொம்ப ருசியா இருக்கு அத்தை. இப்படி அந்த வார்த்தையை கேட்டு எல்லாமே சிரிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து வெஜ் செய்யற மருமக நான்வெஜ் செய்யறவளா மாறி போயிட்டா. நான்வெஜ் சாப்பிடுறவங்க யாராவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.